ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொன்றும் கடவுள் கொடுத்த வரங்கள். அவற்றுள் சிலவை உனக்கு சந்தோஷத்தை கொண்டு வரும், ஒரு சிலவை உனக்கு கண்ணீரை வரவழைக்கும். ஆனால் இரண்டும் கடவுள் கொடுத்தது என்பதை புரிந்து கொள். வாழ்க்கை பயணத்தில் எவ்வளவுதான் சமாளித்து பயணம் செய்தாலும் காயப்படுத்தாமல் விடுவதில்லை இந்த வாழ்க்கை. ஆம், காயங்கள் எதற்காக ஏற்படுகின்றது தெரியுமா? காலில் குத்திய பிறகுதான் முள்ளின் வலி தெரிகிறது. கல் தடுக்கிய பிறகுதான் கல்லின் இடறல் தெரிகிறது. வழுக்கிய பின்புதான் தரையின் தன்மை தெரிகிறது. அனுபவித்த பின்புதான் அறிவுரைகள் புரிகிறது. இவ்வளவு அனுபவங்களும் உன்னை பார்த்து பதனமாக அடுத்தடுத்த செயல்களை செய்வதற்காக தயார்படுத்துகிறது. கல் ஒரு முறை தடுக்குமேயானால் அடுத்த முறை நீ நடக்கும் பொழுது பாதையில் கல் வந்தால் அதை தாண்டிச் செல்ல அல்லது அதிலிருந்து பக்குவமாய் நீ விலகிச் செல்வாய். முள் கிடந்தால் அதில் குத்தாமல் எப்படி உன்னை காப்பாற்றிக் கொள்வது என்று உணர்வாய். அதே தரை வழுக்கும் தரையாக இருக்கும் பொழுது அதில் எப்படி நடந்தால் நீ விழாமல் செல்லலாம் என்பது உனக்கு புரிய வரும். இத்தனையும் தந்தது எது? அந்த அனுபவம் தானே. இப்படித்தான் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்களும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான். ஒவ்வொரு கஷ்டமும் வரும்பொழுது அதை தாண்டும் சக்தியையும் அதிலிருந்து கடந்து வரும் தன்மையையும் அம்மா உனக்கு தருகிறேன். அப்பொழுதுதானே நீ பக்குவப்பட்டு இந்த வாழ்க்கையை நீ சரியான பாதையில் நடந்து முன்னேற முடியும். இல்லை என்றால் ஒவ்வொரு முறையும் உனக்கு எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும் பொழுது நிலை குலைந்து போவாய். அதனால்தான் தங்கமே, வரும் துன்பங்களையும் அப்படியே ஏற்றுக்கொள். நான் கரம் கொடுத்து காக்க கூடவே இருக்கும் பொழுது எதற்காக நீ பயப்படுகிறாய்? வாழ்க்கையில் நீ அடைந்த அனுபவங்கள் உன்னை சிதைப்பதற்கு அல்ல, செதுக்குவதற்கு. இதை புரிந்து கொள். வாழ்வில் எந்த கவலையும் கடந்து போகும் என்று தெளிவிருந்தால் உற்சாகம் தன்னால் பிறக்கும். எதுவும் கடந்து போகாத நிலையில் இதுவரை உனக்கு இருந்திருக்கிறதா? இல்லைதானே. பயமற்ற வாழ்க்கை தொடரும் பயணம். மண்ணுக்குள் புதைந்திருக்கும் விதையானது எந்த பழங்களையும் ருசிக்க முடிவதில்லை, எந்த பலனையும் எதிர்பார்ப்பது இல்லை.
தான் மறைந்து இருந்தாலும் பிறருக்கு பயன் கொடுத்து பிறருக்கு செய்கின்ற உதவி அந்த மரத்தை சிறப்பாக்குகிறது. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் அந்த விதை செடியாக மரமாக உருவெடுத்து மற்றவர்களுக்கு பலனை கொடுக்கிறது. ஆனால் அந்த விதையால் எதையும் பார்க்க முடியாது, ருசிக்க முடியாது. உனக்கென்று வரும் காலத்தில் தர்மம் தலை காக்கும். வெற்றி நிச்சயமாய் உன்னை வந்து சேரும். உன்னை முதல் முறையாக நான் பார்க்கும் பொழுது சமயபுரம் வந்திருந்தாயே, அன்று நீ தரிசனம் செய்யும்போது நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய், அம்மா உன்மேல் இவ்வளவு பாசமாக இருப்பேன் என்று. ஆம் தங்கமே, நீ என் பிள்ளை என்று நீ என் முன் முதன் முதலில் வந்து நின்றாயோ அன்றிலிருந்து நான் உன் வாழ்க்கையை எனதாக்கிக் கொண்டேன். அதில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் கண்காணித்து வருகிறேன். இந்த சமயபுரம் மாரியம்மன் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்றால் இனி உன் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. அவநம்பிக்கை இருக்கக்கூடாது. எப்பொழுதும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளும் ஒரு தைரியத்துடன் நீ இந்த உலகில் வலம் வர வேண்டும். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள அம்மா இருக்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.